போகலாம்.
ம்.
Welcome to Durga Vignesh vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம எல்லாரும் சேர்ந்து பாண்டிச்சேரி போக போகிறோம். போவோம்.
ஹாய் கைஸ், ஹோப் எல்லாரும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். பாண்டிச்சேரி போகிறக்காக தான் எல்லாம் பேக்கிங்லாம் பண்ணிட்டு இருக்கிறேன். என்ன திடீர்னு பாண்டிச்சேரி அப்படின்னா, மீயோட ஆஃபீஸில் ஃபேமிலி டூர் வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்காக கப்புள் கோல்ட் ட்ரெஸ் எல்லாம் வந்து நான் எடுத்து பேக் பண்ணிட்டேன். எனக்கும் மீக்கும் ரெண்டு செட்டு ட்ரெஸ்ஸு, பீச்சில் விளையாடுறதுக்காக அதுக்கும் தனியாக வந்து ட்ரெஸ் எல்லாம் எடுத்து பேக் பண்ணிட்டேன். அம்மாவுக்கு ரெண்டு சாரீ மட்டும் போதும்னு சொல்லிட்டாங்க. நான் பீச்லலாம் விளையாட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அம்மாவுக்கு ரெண்டு சாரீ மட்டும் எடுத்து வச்சிட்டேன். ட்ரெஸ்ஸு மட்டும் பேக் பண்ணால் பத்தாது, கண்டிப்பாக ஸ்கின் கேரும் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணியே ஆகணும். ஸோ அதுக்காக அங்கே ரொம்ப வெயில் அதிகமாக இருக்கும்னு சொல்லியிருந்தாங்க. நான் இது வரைக்கும் பாண்டிச்சேரி போனதே இல்லை, இதுதான் ஃபர்ஸ்ட் டைமு. அதனால சன்ஸ்க்ரீன் எஸ்பிஎஃப் ஃபிஃப்டி வந்து நான் எடுத்துக்கிட்டேன். அது கூட மாய்ஸ்சரைசரு, லிப் பாமு, லிப்ஸ்டிக்கு, பிந்தி, மெயினாக கூலிங் கிளாஸ் வந்து ரொம்ப மஸ்ட்டு. ஸோ அதையும் எடுத்து வச்சுட்டு அப்படியே கிளம்பிட்டோம். எல்லோரும் பஸ் ஏறி எல்லாம் அவங்கவுங்க சீட்டில் உட்காந்தாச்சு. போகிற வழியில் டான்ஸு பாட்டு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் மார்னிங் ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் இருக்கும். அந்த டைமில் விழுப்புரம் வந்து ரீச் பண்ணிட்டோம். அங்கே போயிட்டு கொஞ்சம் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு எல்லாரும் டீ குடிக்க தான் போயிருந்தாங்க. நானும் மீயும் டீ குடிக்கிற பழக்கம் இல்லாதனால நாங்கள் ரெண்டு பேரும் ப்ரஷ் பண்ண போயிட்டோம். ப்ரஷ் பண்ணிவிட்டு அங்கே சுடுதண்ணி குடிச்சிட்டு ஸ்ட்ரைட்டாக இங்கேருந்து பஸ்ஸை எடுத்து ரூமுக்கு கொண்டு போய் விட்டுட்டாங்க. இந்த ரூம் எங்கே புக் பண்ணியிருந்தாங்கன்னா பாண்டிச்சேரியில தான் புக் பண்ணியிருந்தாங்க. கரெக்டான லொக்கேஷன் வந்து எனக்கு சரியாக தெரில, ஹோட்டலோட நேம் மட்டும்தான் தெரியும். அங்கே போயிட்டு எல்லாத்துக்கும் தனித்தனி செப்பரேட்டாக ரூம் கொடுத்துருந்தாங்க. இந்த ஹோட்டலில் ஏசி நான் ஏசி இருந்தது. எல்லாத்துக்குமே ஏசி ரூம் தான் புக் பண்ணியிருந்தாங்க. தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு இந்த ரூம் ஒர்த்தான்னு கேட்டால் ரொம்பவே சூப்பர்ன்னு தான் சொல்லுவேன். உள்ளவே அட்டாச் பாத்ரூமு, அது பக்கத்துலேயே வந்து பால்கனி இருக்கும். ஏசி ரூம் வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கிடைக்கிறது ரொம்பவே பெ பெருசு தான். இதில் என்னன்னா இந்த காட்டில் வந்து தாராளமாக ஒரு மூணு பேர் வந்து படுக்கலாம். உள்ளேயே ட்ரெஸ்ஸிங் டேபிள் வித் கபோர்டோட வந்து கொடுத்துருக்குறாங்க, நம்மளோட திங்ஸ் எல்லாம் ஆர்கனைஸ் பண்ணிக்கிறதுக்காக. எங்களுக்கு ஒரு டூ ஹவர்ஸ் டைம் கொடுத்துருந்தாங்க. ரூமுக்கு வந்துட்டு எல்லாருமே ஃப்ரெஷ்அப் ஆயிட்டு அப்படியே வந்து பாண்டிச்சேரியில இருக்கிற டூரிஸ்ட் பிளேஸ் வந்து பார்க்கறக்காக தான் எல்லாருமே கிளம்பிட்டு இருந்தோம். பாண்டிச்சேரியில ரொம்பவே முக்கியமான டூரிஸ்ட் பிளேஸ்க்கு தான் போக போகிறோம். நாங்கள் எங்கே போக போகிறோங்கிறத கண்டிப்பாக நீங்களும் பாருங்கள், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல். இப்போ எல்லாருமே ஃப்ரெஷ்அப் ஆயாச்சு. ஃப்ரெஷ்அப் ஆயிட்டு எல்லாரும் பஸ்ஸுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லி ரூம்ல இருந்து எல்லாருமே கிளம்பியாச்சு.
மீயோட ஆஃபீஸில் மீ எல்லாத்துட்டையும் பேசுவார். ஆனால் எல்லாத்த வீட்லேயும் இருக்கிறவங்க வந்து அவ்வளோக்கும் பேசிக்க மாட்டோம். இப்போ இந்த மாதிரி டூரு ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுங்கிறப்போ எல்லாருமே ஒன்றா மீட் பண்ணும்போது அந்த இடத்துல நம்மளுக்கு வந்து நிறையா ஃப்ரெண்ட்ஸ் கிடைப்பாங்க. அப்படிதான் இந்த டூரில் எனக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸு. இன்னைக்கு சாட்டர்டேங்கிறதுனால மீயும் நானும் நேரமாக குளிச்சுட்டு அப்படியே கோவில் போயிட்டோம். இன்னைக்கு தான் அந்த கப்புள் கோல்டு ட்ரெஸ் வந்து போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் போட்டாச்சு. இப்போ எல்லாரும் எங்கே வாக் பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படின்னா ரூம்ல இருந்து பஸ்ஸுக்கு தான் போயிட்டு இருக்கிறோம். அங்கேருந்து போயிட்டு கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் இந்தியன் கஃபேன்னு சொல்லிட்டு ஒரு ஹோட்டல் தான். அங்கே தான் வந்து டிஃபன் வந்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஒன்றா வந்து உள்ளே போயாச்சு. ஹோட்டல் இந்த ஹோட்டல் போனதும் போனோம், பசியவே மறக்கிற அளவுக்கு பண்ணிட்டாங்க அங்கே இருக்கிறவங்க. போய் ஒரு பூரி சொன்னோம் அப்படின்னாலே ஒரு ஒரு ஹவர் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்குது. ரொம்ப கொஞ்சம் சர்வீஸ் கொஞ்சம் கொஞ்சம் ஒஸ்ட்டு தான். நான் பட் என்ன பண்ணுறது, இவ்வளோ பேர் இருக்கிறனால எல்லாருமே வந்து தனித்தனியாக வேறு ஹோட்டல் மாற முடியாது, பக்கத்துலேயே எதுவும் இல்லையா. ஸோ அதனால அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு அங்கேயே ஒரு ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் வந்துட்டு அங்கேயே வந்து டைம் முடிஞ்சிருச்சு. எல்லாரும் சாப்பிட்டு அப்படியே வந்து பஸ் ஏறியாச்சு. டூரு அப்படின்னாலே பஸ்ஸில் டான்ஸு பாட்டு இந்த மாதிரி இல்லாமல் இருந்துச்சுன்னா அது கொஞ்சம் போராக தான் இருக்கும். நைட்டு கொஞ்சம் நேரம் எல்லாரும் ஆடினாங்க. இப்போ மறுபடியும் வந்து எல்லாம் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இப்போ ரூம்லேருந்து ஒரு ஒன் டூ ஹவர்ஸ் ட்ராவலில் தான் வந்து அந்த டூரிஸ்ட் பிளேஸ் வந்து இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து எல்லாருமே போயிட்டுருக்குறோம். எங்கே போயிட்டுருக்குறோம் அப்படின்னா பாண்டிச்சேரியில் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா ரொம்பவே ஃபேமஸான auroville தான் வந்திருக்கோம். இந்த ஆரோவிலுக்கு நிறைய நேம் வந்து சொல்கிறாங்க. City of dawn, ninth wonder, city of the future, the Indian paradise of human unity, இந்த மாதிரி வந்து நிறைய நேம் சொல்கிறாங்க. இப்போ நான் இருக்கிற இடம் வந்து என்ட்ரன்ஸ் தான். என்ட்ரன்ஸே அவ்வளோ சூப்பராக இருக்குது. இது ஆஃப்டர்நூன் ஒரு ஒன் ஓ கிளாக் பக்கம் நாங்கள் ரீச் ஆகிருப்போம் சம்திங். அந்த டைமில் வந்து வெயில் நல்லா பயங்கரமாக இருக்கும். ஆனால் இந்த பிளேஸ் நடக்க நடக்க ஃபுல்லாக கூலிங்காகவே தான் இருக்குது. அவ்வளோக்கும் ஸ்வெட் ஆகவே இல்லை. ரொம்பவே சூப்பராக இருக்குன்னு சொல்லலாம். இங்கே உள்ள என்ட்ரு ஆனோடனே இதோட ஹிஸ்ட்ரிஸ் வந்து நிறையா வந்து வச்சுருக்குறாங்க. இதோட ஹிஸ்ட்ரிஸ் நிறையா பேர் படிச்சிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க, தெரிஞ்சிருப்பீங்க. தெரியாதவங்களுக்காக நானும் கொஞ்சம் இந்த ஹிஸ்ட்ரியை பற்றி சொல்லிடலாம் அப்படின்ட்டு இருக்கிறேன். auroville auroville அப்படின்னா என்னங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கலாம். ஆரோவிலுங்கிறது என்ன அப்படின்னா அது ஒரு சர்வதேச நகரம்னு சொல்கிறாங்க. உலகம் முழுவதிலிருந்து வந்து ஐம்பதாயிரம் பேர் வசிக்கக்கூடிய நகரம்னு அதை வந்து சொல்கிறாங்க. auroville எப்போ உருவாச்சு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கலாம். auroville ஃபஸ்ட்டு எதுக்காக உருவாக்குனாங்க அப்படின்னா அது மனித ஒற்றுமைக்காக வந்து உருவாக்கப்பட்ட ஒரு நகரமாக வந்து அதை சொல்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டுல வந்து தொ தொடக்கத்திலேயே the mother அப்படிங்கிறவங்க வந்து இந்த மாதிரி ஒரு நகரத்தை உருவாக்கணுங்கிற ஒரு தாட்ஸ் வந்து அவங்களுக்கு இருந்தது.
அந்த டைம்ல தான் அரபிந்தோ அப்படிங்கிற ஒருத்தரை வந்து the mother meet பண்ணியிருந்தாங்க. அவரோட ஆசீர்வாதத்தோட அவங்க வந்து இந்த மாதிரி ஒரு நகரம் auroville அப்படிங்கிறத உருவாக்கணும்னு அவரோட ஆசீர்வாதத்தோட இவங்க வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. அதுக்கு முன்னாடியே என்ன பண்ணாங்க அப்படின்னா, அரபிந்தோ அப்படிங்கிற ஒரு அவரோட நேம்ல ஒரு இன்ஸ்டிடியூட் வந்து ஓபன் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறமா ஜாதி மதம் எந்த ஒரு வேறுபாடுமே இல்லாம மனித ஒற்றுமைக்காக ஒரு நகரத்தை உருவாக்கணும் அப்படிங்கிற ஒரு கனவு அரபிந்துக்கும் இருந்திருக்கு, அதே நேரம் த மதருக்கும் இருந்திருக்கு. இவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்துதான் இத உருவாக்குனாங்களான்னு கேட்டா அப்படி இல்லை. The mother வந்து அரபிந்த வந்து அவங்களோட குருவா வந்து ஏத்துக்கிட்டாங்க. அரபிந்து இறந்ததுக்கு அப்புறம் the mother வந்து அவங்க தான் இதை வந்து உருவாக்குறதுக்காக யுனெஸ்கோ கூட யுனெஸ்கோ பொதுச்சபை கூட்டத்துல வந்து மதர் வந்து இப்படி ஒரு இருக்கு அப்படிங்கிறத வந்து முன்வைக்கப்பட்டாங்க. அப்போ அந்த டைம்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டுல தான் யுனெஸ்கோவோட உதவியோட இந்த மாதிரி ஒரு நகரத்தை ஏற்படுத்தணும் அவங்களோட ஆதரவோட the mother வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. மெயினா வந்து இந்த auroville அப்படிங்கிறது உருவாக்கப்பட்டதே வந்து வேற்றுமை மனித இனமே வேண்டாம், ஒற்றுமையே உருவாக்கணும் அப்படிங்கிறத இந்த ஆரோவிலோட நோக்கம் அப்படிங்கிறத வந்து இந்த மதர் வந்து அதற்காகவே வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. auroville வந்து எப்போ தொடங்க ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா ஏப்ரல் இருபத்தி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு தான் வந்து auroville வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. அது வந்து இந்தியாவுக்கு அருகே வந்து அமைஞ்சிருக்க மாதிரி வேணும் அப்படிங்கிற மாதிரி தான் ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. ஆக்சுவலி பார்த்தா the mother வந்து பிரான்ஸ்ல தான் வந்து அவங்க வந்து பிறந்திருந்தாங்க. அவங்க பாண்டிச்சேரி வந்திருந்த டைம்ல தான் வந்து இந்த மாதிரி மனித ஒற்றுமைக்காக நம்ம ஒரு நகரத்தை ஏற்படுத்தணும் அப்படிங்கறக்காக தான் வந்து இந்த மதர் வந்து இந்த auroville வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. அதுக்காக நூத்தி இருபத்தி ஒரு நாடுல இருந்து எல்லாருமே வந்து ஒரு கைப்பிடி மண்ணளவு வந்-, மண்ணு வந்து எடுத்துட்டு வரணும், அதை வச்சுதான் நம்ம வந்து அடிக்கல் நாட்ட போறோம், அப்பதான் மனித ஒற்றுமை வரும் அப்படிங்கிற நோக்கத்தோடவே வந்து எல்லாத்தோட ஊர்லயும் இருந்து ஒரு கைப்பிடி மண்ணு வந்து எடுத்துட்டு வர சொல்லியிருந்தாங்க the mother. எடுத்துட்டு வர சொல்லிட்டு அதை சலவை கல்லால் ஆன தாமரை மொட்டு வடிவ தாலின்னு அந்த மாதிரி தாலி மாதிரி வந்து அவங்க வந்து பண்ணியிருந்தாங்க. அதே நேரத்துல வந்து நாலு அம்சங்கள் கொண்ட auroville சாசனத்தை வந்து the mother வந்து ஏற்படுத்தியிருந்தாங்க. auroville வாசிக அப்படின்னா யார் யாருங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அவர்கள் வந்து சுமார் ஐம்பத்தி ரெண்டு மேற்பட்ட நாடுகள்ல இருந்து இங்க வந்து வசிக்கிறாங்க. குழந்தை முதல் எண்பது வயது வரை இருக்கிறவங்க எல்லாருமே வசிக்கிறாங்க. ஒற்றுமையை வந்து நிலைநாட்டுறதுக்காக மட்டுமே இங்க வந்து இருக்கிறாங்க. இப்போ சுமார் ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் வந்து உள்ளா இருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க.
ஆஹ் இந்திய இந்தியரே வந்து சுமார் மூன்றில் ஒரு பங்கு வந்து அங்க வசிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காங்க. இதை வந்து எப்படி வந்து அமைச்சிருக்கிறாங்க, ஒரு நகர பசுமை வலைப்பகுதியா வந்து எப்படி அமைச்சிருக்கிறாங்க அப்படின்னா, மாத்ரி மந்திர், அதன் தோட்டம், ஆம்பி தியேட்டர் அது எல்லாமே வந்து அங்க இருக்குன்னு வந்து சொல்லியிருக்காங்க. மனித இன ஒற்றுமைக்காக அதனோட அடையாளத்து அடையாளமாக தாலியினுள் அங்க தாமரை வடிவுல வந்து ஒரு தாலி இருக்கும். அந்த தாலியில நூத்தி இருபத்தோரு நாடுகளிலிருந்தும் இந்தியால இருபத்தோரு மாநிலங்களிலிருந்தும் கொண்டு வரப்பட்ட மண் வந்து ஒன்றாக வைக்கப்பட்டுள்ளதுன்னு சொல்றாங்க. அங்க aurovilleல மொத்தம் நாலு திசைகள்ல நாலு அம்சமா வந்து வச்சிருக்கிறாங்க. தொழிற்கூடம், குடியிருப்பு, பன்னாட்டு மண்டலம், பண்பாட்டு, பசுமை வலைப்பகுதி அப்படின்னு சொல்லி. இதோட ஹிஸ்டரி ஃபர்ஸ்ட் தெரியாம இருந்தப்போ இதோட சும்மா நடந்து போறோம் அப்படிங்கிற மாதிரிதான் எனக்கு இருந்துச்சு. அதோட ஹிஸ்டரி தெரியறப்பதான் இதுல இவ்வளோ ஒரு நல்ல விஷயங்க இருக்குது அப்படிங்கிறது எனக்கு தெரிய வந்தது. அது எல்லாமே உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து இவ்வளோ நேரம் வந்து எல்லாமே சொல்லிட்டு இருந்தேன். இங்க உள்ள வந்து நிறைய பெயிண்ட் கிராஃப்ட், அப்புறம் ஹேண்ட் கிராஃப்ட் வந்து நிறைய பண்ணியிருக்கிறாங்க. இதெல்லாம் அதிகமா இருக்கிறதுனால இதெல்லாம் எதை எதை சம்மந்தப்பட்டு இருக்கும் அப்படிங்கிற ஒரு டவுட் இருந்துச்சு. அப்பதான் தெரிஞ்சது இந்த மதருக்கு வந்து இது எல்லாமே இன்ட்ரெஸ்ட், அவங்களும் இது எல்லாமே நிறைய வந்து கத்து வச்சிருக்காங்க அப்படின்னு. டூ கிலோமீட்டர்ஸ் பக்கம் உள்ள நடந்து போற மாதிரிதான் இருந்தது. உள்ள போனோம்னா ஒரு ஆலமரத்துல நிறைய விழுதுகள் வந்து ரொம்பவே அழகா இருந்தது. ஆனா உள்ள என்ன ஒரு பேட் லக் அப்படின்னா, இந்த auroville பக்கம் வந்து விடமாட்டாங்க. இந்த லாக்டவுன்ல இருந்தே வந்து பக்கத்துல நெருங்குறதுக்கு யாரையும் விடுறதில்ல. நம்ம லாங்ல இருந்து தான் பாத்துக்கிற மாதிரி இருக்கும். நாங்களுமே லாங்ல இருந்து ஷூட் பண்ணிட்டு வந்தாச்சு. ரிட்டர்ன் போறப்போ எப்படி நடக்கிறதுன்னு யோசிச்சுட்டே வந்துட்டு இருந்தேன். அப்பதான் அங்க வந்து ஃப்ரீ பஸ் விடுறாங்க. ரிட்டர்ன் போறப்ப வந்து பஸ்லயே நம்மளை கூப்பிட்டு போயிருவாங்க. எல்லாம் முடிச்சுட்டு சரி லஞ்சு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு த்ரீ ஓ கிளாக் தான் எங்களுக்கு வந்து லஞ்ச் டைமே கிடைச்சது. ஏன்னா உள்ள auroville சுத்தி பார்த்துட்டு வரக்கே ரொம்ப டைம் ஆயிடுச்சு. ஒரு ரெண்டு ஹோட்டல் ட்ரை பண்ணோம், எங்கேயுமே வந்து ரைஸ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஃபைனலா ஒரு த்ரீ ஸ்டார் பிரியாணி ஹோட்டலுக்கு தான் போயாச்சு. அங்க போனோன்னே மட்டன் சிக்கன் ரெண்டு பிரியாணி தான் இருக்கு அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. ஸோ நான் வந்து எம்டி பிரியாணி வாங்கியாச்சு. மீயும் அம்மாவும் மட்டன் பிரியாணி சிக்கன் பிரியாணி வாங்கி சாப்பிட்டு சூப்பராக சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு அப்படியே வந்து கிளம்பிட்டோம். அடுத்தது எங்கே போக போகிறோம் அப்படின்னா பீச்சுக்கு தான் போக போகிறோம். பாண்டிச்சேரி வந்தாலே பீச்சை பார்க்காம போனால் அது வந்து சரி வராது அப்படின்னு சொல்லிட்டு பீச்சுக்கு போயிட்டோம். எங்களோட பேட் லக்கோ என்னமோ தெரில, சன்செட் பார்க்கலான்னு போனா ஆனால் இங்கே வந்து சன்செட் இல்லை. பீச்சுக்கு ஆப்போசிட் சைடு தான் வந்து சன்செட் இருக்கு. சரி போய் விளையாடவாவது செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே போய் கொஞ்சம் தான் இறங்கணும். வந்தோன்னா அங்கேருந்த இன்சார்ஜஸ் வந்து கீழெல்லாம் இறங்கக்கூடாது, எல்லாம் மேலே ஏறுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. கால் மட்டும் லைட்டாக நனைக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அப்புறம் கொஞ்ச நேரம் அங்கேயே டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு நாங்க போயிருந்த ராக் பீச்ல இருந்து செவன் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ்ல ஒயிட் டவுன் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. ஒயிட் டவுனா அப்படின்னா என்னன்னு சரியா ஐடியாவே இல்லை. அப்புறம் கொஞ்சம் தூரம் நடக்க ஆரம்பிச்சோன்னதான் தெரியுது, அங்க இருக்கிற எல்லாமே வந்து ஒயிட்ல வச்சிருந்தாங்க. அதுக்குள்ள வந்து எக்ஸிபிஷன் வந்து வச்சிருந்தாங்க. அங்க போயிட்டு எல்லா டால்ஸ் எல்லாம் நிறைய வச்சிருந்தாங்க. சிற்பக்கலைகளும் நிறைய வச்சிருந்தாங்க. ஹேண்ட் கிராஃப்ட் தான் ஃபுல் அண்ட் ஃபுல்லுமே. அப்ப அந்த இடத்துல எனக்கு ஒண்ணு தோணுச்சு, இந்த aurovilleக்கும் இந்த ராக் பீச் இந்த ஒயிட் டவுனுக்கும் ஏதோ ஒரு மேட்ச் இருக்கு அப்படின்னு. ஏன்னா அங்கேயும் ஃபுல்லா ஹேண்ட் கிராஃப்ட் தான் இருந்துச்சு, இங்கேயுமே அப்படிதான் இருக்கு. அங்க எக்ஸிபிஷனாவும் இருந்தது, சேல்ஸ்க்காகவும் வச்சிருந்தாங்க. வேணும் அப்படின்னா வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க போய் கொஞ்ச நேரம் எல்லாமே அப்படியே சுத்தி பார்த்துட்டு சரி எல்லாரும் பஸ்ஸுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டோம். மெயினா இந்த ராக் பீச்சுக்கு வந்ததே எல்லாரும் விளையாடுறதுக்காக தான் வந்தது. விளையாட முடியல அப்படின்னு தெரிஞ்சோனவே எல்லாருமே ரொம்பவே அப்செட் ஆயிட்டோம். சரி நெக்ஸ்ட் டே வந்து கண்டிப்பா பீச் போயே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கிளம்பிட்டோம். அந்த பீச் ஓரத்துல நாங்க வரப்போ எந்த அவ்வளோக்கும் கடைகள் இல்லை. போகும்போது நிறைய கடை இருந்துச்சு. ஃபுல்லா அங்கேயே மீன் பொரிச்சு வந்து குக் பண்ணி கொடுக்குறாங்க அப்படின்னு தெரிய வந்தோடனே கிளம்பியாச்சு. அங்கேயே எப்பவுமே நம்ம சிக்கன் லாலிபாப் கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா இங்க இந்த அக்கா நண்டு லாலிபாப் போட்டிருந்தாங்க. ரொம்பவே டிஃப்ரெண்டா இருந்துச்சு. அது நண்டு லாலிபாப் மட்டும் இல்ல, ஃபிஷ் ப்ரான்ல நான் கிரேவி பண்ணியிருக்கேன், குழம்பு வச்சிருக்கேன். ஆனா இந்த அக்கா ஒரு டிஃப்ரெண்டா ஒண்ணு பண்ணியிருந்தாங்க. ப்ரான்ல சில்லி போட்டிருந்தாங்க. ரொம்பவே சூப்பரா இருக்குன்னு சொன்னாங்க. பட் என்னாலதான் வந்து சாப்பிட முடியாத சுச்சுவேஷனு. சரி ஓகே பரவாயில்ல, கண்ணில் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாச்சு. வீட்டுல போய் நம்ம கண்டிப்பா ஒரு நாள் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீயும் அம்மாவும் எல்லாரும் ஒண்ணு ஒண்ணு வாங்கிட்டு அதை வந்து அப்படியே ஷேர் பண்ணி சாப்பிட்டாச்சு. எனக்கு அங்க வந்து மொஜிட்டோ வாங்கி குடிச்சாச்சு. எனக்கு வந்து மேங்கோ ஃப்ளேவர்ல ஒரு மொஜிட்டோ வாங்கியிருந்தது. அப்புறம் அங்கிருந்து கிளம்பி மீக்கும் மொஜிட்டோ வேணும்னு சொல்லியிருந்தாரு. அவரு வந்து ஆப்பிள் ஃப்ளேவர் வந்து வாங்கியிருந்தாரு. இந்த மொஜிட்டோ பண்றதை அப்படியே கொஞ்ச நேரம் நின்று பார்த்துட்டு இருந்தோம். லெமனு, புதினா, கொஞ்சம் ஐஸு, க்ரீன் ஆப்பிளோட எசன்ஸு, அப்புறம் சின்ன ஒரு ஸ்ப்ரைட் பாட்டிலு, அப்புறம் கொஞ்சமா ஜப்சா விதை இதெல்லாம் ஆட் பண்ணி ஒரு சின்ன ஒரு அம்பர்லா வச்சு கொடுத்துட்றாங்க. ரொம்பவே சூப்பராக தான் இருந்தது. சரி, நைட் டின்னருக்கு வந்தாச்சு. ஃபைனலாக டின்னருக்கு எல்லாரும் ஒரு ஒரு பக்க பக்கமாக இருக்கிற ஒரு ஒரு ஹோட்டலுக்கு போயிட்டுச்சு. Non veg hotel, veg hotel அப்படின்னு. நானும் மீயும் கருப்பட்டி காப்பி டிஃபன் சென்டர்னு இருந்துச்சு, அங்கே போயிருந்தோம். அங்கே போயிட்டு சப்பாத்தியும் ஒரு தோசையும் வந்து சாப்பிட்டோம். சாப்பிட்டு அப்படியே வந்து எல்லாரும் ரூமுக்கு போயாச்சு.
The next day.
நாங்கள் எங்கே போனோம், என்னெல்லாம் பார்த்தோம் அப்படிங்கிறத இன்னொரு vlogல வரும். கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பை.